Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நேற்று வந்து நம்ம டிஎன்எஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து PC NOTIFICATION கம்மிங் சூன் அப்படின்ட்டு ஒரு வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து PC NOTIFICATION வந்து எப்போ இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு VACANCY இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிசி எக்ஸாம் வந்து உங்களுக்கு எந்த மந்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ப்ளஸ் வந்து நம்ம ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் நம்ம டானாக்காரன் அப்படின்ட்டு நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் பேட்ச் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின விரிவான முழு தகவலை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த பிசி நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து டிஎன்எஸ்ஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து நேற்று வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பிசி NOTIFICATION எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ வந்து பிசி NOTIFICATION கம்மிங் சூன் அப்படின்ட்டு டிஎன்எஸ்ஆர்பி வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம போன மாதம் நம்ம அடிச்சு நம்ம சொல்லியிருப்போம், ஜூலை தேர்ட் வீக் இல்லாட்டி ஃபோர்த் வீக், அதாவது ஜூலை எண்டில் பிசி NOTIFICATION கன்ஃபார்ம் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆல்மோஸ்ட் வந்து போன மாசமே உங்களுக்கு NOTIFICATION ப்ராசஸ் முடிஞ்சு உங்களுக்கு NOTIFICATION ரெடியாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு சில அதாவது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள டிஎன்எஸ்ஆர்பிக்குள்ள ஒரு சில இஷ்யூ காரணமாக உங்களுக்கு போன மாதம் வந்து NOTIFICATION விடல. அதில் வந்து மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் ரெகுலேஷனில் வந்து ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாக ஆயிருச்சு. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு நேற்று வந்து உங்களுக்கு NOTIFICATION கம்மிங் சூன் அப்படின்ட்டு அஃபிஷியல் வெப்சைட்டில் விட்டுருக்காங்கப்பா. ஓகேங்களா? ஸோ வந்து NOTIFICATION எக்ஸ்பெக்ட் NOTIFICATION வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் கன்ஃபார்ம் NOTIFICATION இருக்கும். ஆகஸ்ட்ல எப்போ சார் இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா August third week August third வீக்கில் வந்து உங்களுக்கு NOTIFICATION கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகே சார், எக்ஸாம் எப்போ சார் இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நவம்பர் நவம்பர் இறுதி வாரத்தில் உங்களுக்கு எக்ஸாம் இருப்ப இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த NOTIFICATION ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மந்த்லேருந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்ளிகேஷன் போடுறவங்க வந்து கேண்டிடேட் எல்லாமே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். செப்டம்பர் மந்த் ஃபுல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அக்டோபரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன் வீக் இல்லாட்டி டூ வீக் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் எதனாச்சும் நீங்கள் மாற்றி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டாலோ இல்லாட்டி நீங்கள் எதனாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நீங்கள் விட்டாலோ அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நோட்டிஃபிகேஷன்ல இருந்து கரெக்டாக ஒரு நைன்டி டேஸ், அதாவது ஒரு த்ரீ மந்த்ஸில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ அதை நம்ம பேஸ் பண்ணி தான் நவம்பர் இறுதி வாரத்தில் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அப்படின்னா போன வருஷமே வந்து உங்களுக்கு NOTIFICATION வந்து விட்டுருக்க வேண்டியது தாமதமாகி தாமதமாகி கடைசியில் ஒரு வழியாக வந்து NOTIFICATION இப்போ வந்து விட போகிறாங்க. ஸோ அதனால இந்த ப்ராசஸை வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரமாக தான் முடிக்க பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் சட்டமன்ற எலெக்ஷன் இருக்கு. ஸோ அதனால அதுக்கு முன்னாடியே வந்து நைன்டி பர்சன்டேஜ் வந்து ப்ராசஸை முடிக்க தான் வந்து பார்ப்பாங்க. எக்ஸாம்ல இருந்து ரிசல்ட், அதுக்கப்புறம் வந்து பிசிக்கல், பிசிக்கலுக்கு அப்புறம் ஓவரால், அதுக்கப்புறம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆறு, அதுக்கப்புறம் ட்ரைனிங், ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கு. இந்த ஏகப்பட்ட இந்த இவ்வளோ ப்ராசஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்னும் ஒரு ஆறு மாசத்துல வந்து முடிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வந்து எவ்வளோ எவ்வளோ முழு வீச்சில் வந்து எவ்வளோ வேகமாக வந்து ப்ராசஸ் வந்து முடிக்க முடிக்கணும்னா வந்து டிஎன்எஸ்ஆர்பி பார்ப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ அதனால வந்து மூணு மாதம் தான் உங்களுக்கு இருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து. மூணு மாதம் நான் மூணு மாதம் அப்படின்னா மூணு மாதம் அதிகம் நான் சொல்றது, அதுக்கு முன்னாடியே வரது கூட வாய்ப்பு இருக்குது. நவம்பர் ஸ்டார்டிங்கில் எக்ஸாம் வச்சாலும் வச்சது தான், ஓகேங்களா? ஸோ அது வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணக்கப்புறம் நமக்கு தெரியும். நவம்பரில் இப்போதைக்கு தேர்ட் வீக் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா லாஸ்ட் வீக்னா நவம்பர் எண்ட் அப்படின்னா இது வந்து என்னோட ஒரு அசம்ப்ஷன், நம்மளோட ப்ரெடிக்ஷன் மட்டும் தான் இது, ஓகேங்களா? ஆனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆகஸ்ட் எண்டில் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம் டேட்டை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி நம்ம அப்டேட் கொடுக்குறோம் தெரிஞ்சு அப்படின்னா, ஓகேங்களா? ஓகே சார், VACANCY VACANCY எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு VACANCY சட்டமன்ற கூட்டத்தொடரில் பட்ஜெட்டில் ஆல்ரெடி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வேகன்சியை வந்து எப்படி ஸ்பிளிட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பி மென்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேகன்சி, அதே மாதிரி டிஎஸ்பி உமன்ஸ். என்ன சார் புதுசாக சொல்றீங்களா சார், உமன்ஸ் வந்து ஏஆர் மட்டும் தானே சார், டிஎஸ்பின்னு சொல்றீங்களா சார், எதுவும் சொல்லி மிஸ்டேக்கா அப்படின்னு கேட்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு இதுக்குமே வந்து ஏஆர் கிடையாது. மென்ஸுக்கு ஆல்ரெடி தூக்கிட்டாங்க, இப்போ வந்து உமன்ஸுக்கும் ஏஆர் தூக்கிட்டாங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்ல ஏஆர் ஏஆர் போஸ்டிங் வந்து ப்ரொமோஷன் மூலியமா மட்டும்தான் வந்து இதுக்கப்புறம் வந்து ஏஆர் போஸ்ட் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதுமேல் வந்து டிஎஸ்பி தான் ரெக்ரூட்மெண்ட்ல போடுறது எல்லாமே இனிமேல் வந்து டிஎஸ்பி தான் வரும், ஓகேங்களா? ஸோ வந்து உமன்ஸ்க்கு டிஎஸ்பி வந்து எட்நூத்தம்பது வேகன்சி, அதே மாதிரி ஃபயர்ல முந்நூற்றி ஐம்பது வேகன்சி. ஃபயர்ல வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஐம்பது வேகன்சி ப்ளஸ் வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. ஒரு நானூறு சில்லற வேகன்சி மேபி வந்து வரலாம், அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ஜெயில் வார்டன் பார்த்துக்கிட்டீங்கன்னா நூற்றி எண்பது வேகன்சி ஜெயில் வார்டன், ஓகேங்களா? ஓகே, இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா டூ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்ளிகேபிள் தான். ஆனால் வந்து போன வருஷம் கனெக்ட் பண்ணுவாங்களா இந்த வருஷம் கனெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு எஸ்ஐ NOTIFICATION விட்டாங்க. இந்த எஸ்ஐ NOTIFICATIONல இந்த வருஷத்தை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதனால இந்த வருஷம் கனெக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஏஜ் வந்து ஓப்பனுக்கு வந்து இருபத்தாறுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி பிசி, எம்பிசி, பிசிஎம்க்கு இருபத்தெட்டுக்குள்ள இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, எஸ்டிஏக்கு வந்து முப்பத்தி ஒன்றுக்குள்ள இருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து முப்பத்தி ஏழு, எக்ஸர்வீஸ்மேனுக்கு வந்து நாற்பத்தி ஏழுக்குள்ள இருக்கணும், ஓகேங்களா? ஸோ வந்து நிறைய பேர் வந்து ஏஜை பற்றி போடுங்க போடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நான் கொஞ்சம் ப்ரீஃபாக நான் சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு அதாவது எந்த இயரில் எந்த இயருக்கு அப்புறம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக மேபி வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நாளைக்கு நான் வீடியோ நான் போடுறேன்ப்பா. நான் வந்து இதை வந்து எக்ஸ்பிளனேஷனோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி நான் வந்து ஏஜ் லிமிட்டை பற்றி நான் நாளைக்கு நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ வந்து வேகன்சி இவ்வளோ தான். வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஃபயர் மட்டும் ஒரு நானூறு சில்லற வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பேக்லாக் வேகன்சி ஒரு ஐம்பது சில்லற அப்படின்ட்டு வரும். அரௌண்ட் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வேகன்சி அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு NOTIFICATION பப்ளிஷ் பண்ணுறப்ப மூவாயிரத்தி ஐநூறு அரௌண்ட் வேகன்சி தான் உங்களுக்கு இருக்கும். இதுதான் வேகன்சி. ஸோ வந்து போட்டி வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான போட்டி இருக்கும் இந்த தாட்டி. காரணம் என்ன அப்படின்னா எஸ்ஐ NOTIFICATION இன்னும் எஸ்ஐ எக்ஸாம் நடக்கல. இப்போ வந்து அதில் வந்து எலிஜிபிளாக இருக்கிற கேண்டிடேட் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து பிசி எக்ஸாமை அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை. போன வருஷமே வந்து எஸ்ஐ NOTIFICATION வர வேண்டியது, அப்போ இருந்து படிச்சுட்டு இருக்காங்க நிறைய மாணவர்கள். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து எதனாச்சும் நம்மளுக்கு எதனாச்சும் ஒரு வேலை கிடைச்சா நம்மளுக்கு போதும்டா, நம்ம உள்ள போயிட்டு கூட நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் நம்ம மூவ் பண்ணிப்போம் அப்படின்னு தான் வந்து யாருனாலுமே அப்படி தான் நினைப்பாங்க. ஸோ அதனால போட்டி வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான போட்டி தான் வந்து இந்த தாட்டி வந்து பிசி எக்ஸாம்ல கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து நான் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் நான் வந்து சொல்லிக்கிற விரும்புறது என்ன அப்படின்னா, எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்க எஃபர்ட் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, ப்ரிப்பரேஷன் கொடுக்குறீங்களோ, அதே அளவு இப்போ இருந்து நீங்க பிசிக்கலுக்கும் நீங்க அந்த அளவுக்கு நீங்க ஹார்ட் ஒர்க் கொடுங்க. பிசிக்கலும் நீங்க வந்து ப்ராப்பரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாமுக்கு முன்னாடியே எல்லாத்துலேயுமே ஃபுல் ஸ்டார் போடணும். இருபத்தி நாலு மார்க் வாங்கணும். பிசிக்கலில் டோட்டல் மார்க் இருபத்தி நாலு மார்க், இருபத்தி நாலு மார்க் நீங்கள் தட்டி தூக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிசி எக்ஸாமில் ஓவரால் கிளியர் பண்ணிடுவீங்க. அப்படி நீங்கள் எக்ஸாமில் நீங்கள் அறுபத்தஞ்சு எடுத்தாலும் சரி, நீங்கள் பிசிக்கலில் ஒரு ஒரு ஸ்டார் ரெண்டு ஸ்டார் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வெளியே போயிருவீங்க, நீங்கள் அவுட் ஆஃப் ஃபார்ம் போயிருவீங்க, ஓவரால் வந்து கண்டிப்பாக வர முடியாது. ஸோ அதனால இப்போ இருந்து எக்ஸாமுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பிசிக்கலுக்கும் இப்போ இருந்து வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா வந்து பிசிக்கலில் ஃபுல் ஸ்டார் போட்டால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து வேலைக்கு போக முடியும். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த பிசி எக்ஸாம் தான். அதில் மெஜாரிட்டி வந்து எல்லாருமே வந்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபதுக்கு மேலே ஏகப்பட்ட பேர் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரீ ரிசல்ட் விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா வந்தவங்களுக்கு பிசிக்கல் வச்சாங்க. அந்த ரீ பிசிக்கலில் வந்து ஃபுல் ஸ்டார் போட்ட பசங்க கூட வந்து உள்ள போயிட்டாங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் விட்ட ரிசல்ட்ல ஃபெயில் ஆன பசங்க ரீ ரிசல்ட்ல பாஸ் ஆகி பிசிக்கல் ஃபுல் ஸ்டார் போட்ட ப- பசங்க கூட வந்து உள்ள போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து பிசிக்கலுக்கும் இப்போ இருந்து வந்து தயாராங்க. இப்போ இருந்து நீங்க தயாராகி நீங்க எக்ஸாம் அப்போ நீங்க ஃபுல் ஸ்டார் நீங்க போற மாதிரி இருந்தீங்க மட்டும்தான் ஓவரால் வர முடியும். அதை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஸோ அதனால வந்து கரெக்டாக வந்து பிளான் போட்டு நல்லா ஒரு ஸ்டடி பிளானை போட்டு வந்து கரெக்டாக வந்து படிங்க. ஸோ நம்மளும் வந்து நம்ம அகாடமியில் வந்து பிசிக்கு ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஆகஸ்ட் டென்லேருந்து வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்து நம்ம பக்காவாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதை நீங்கள் பேஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் பிசி எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ நான் நம்ம ஷெடியூல் பற்றி நம்ம அந்த வீடியோ நான் சொல்கிறேன், பாருங்க. விருப்பம் மாதிரி வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணி ஷெடியூலை பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ நம்ம ஆன்லைன் டெஸ்ட் பேஜோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம டெஸ்ட் பேஜில் கொடுக்குற அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாமே, அதாவது test question, day sheet, M C Q material, இதை மூணு மட்டும் நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிசி எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் கிராக் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரூஃப் நான் காட்டிடுறேன். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணோம், ஆன்லைன் டெஸ்ட் பேஜ். அதில் நாற்பத்தஞ்சு ஜிகே கொஷினில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு கொஷின் வந்து வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தோரு கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதோட ப்ரூஃப் லிங்க்கும் வந்து நான் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வைக்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பேஜ் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, சிக்ஸ் டு டென்த் வரையும் இருக்கிற நியூ சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு சோசியலுக்கும் சயின்ஸ் ப்ளஸ் வந்து தமிழுக்கு எம்சிக்யூ மெட்டீரியல் வந்து நம்ம கொடுப்போம். இந்த எம்சிக்யூ மெட்டீரியல் இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் தான் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு லெசனில் ஒரு ஐம்பது கொஷின் இருந்துச்சுன்னா பிசி எக்ஸாமுக்கு நீங்கள் எந்த லெவலுக்கு நீங்கள் படிச்சா போதுமோ, ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கேட்டிருக்காங்க அந்த லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஷின் மட்டும் நம்ம ஒரு இருபது கொஷின் முப்பது கொஷின் போதும். இதை நீங்கள் படிச்சா மட்டுமே போதும். நீங்கள் வள வளன்ட்டு நீங்கள் புக்கில் இருக்கிறது ஃபுல்லாத்தையும் நீங்கள் படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம மெட்டீரியல் வந்து அதை பேஸ் பண்ணி தான் ஃபில்டர் பண்ணி கொடுத்துருப்போம். அதே மாதிரி வந்து எழுபது டே ஷீட் இருக்கும். டே ஷீட் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்டைஸாக இருக்கும். ஸ்டாண்டர்டைஸான ஆறாம் வகுப்பு வரலாறு, ஆறாம் வகுப்பு குடிமியல், அதே மாதிரி அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து கண்டினியூட்டிவாக உங்களுக்கு எழுபது டே ஷீட் வந்து உங்களுக்கு லைன் பை லைனாக வந்து எடுத்து கொடுப்போம் இம்பார்ட்டன்ட் கொஷினாக. அதுக்கப்புறம் சிக்ஸ் டு டென்த் வரையும் இருக்கிற புக் பேக் ப்ளஸ் வந்து பாக்ஸ் கண்டென்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு P C previous question bank material நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த புக் பேக் பாக்ஸ் கண்டென்ட்டுக்கு நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து நம்ம ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்போம், இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்போம். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த பிசி எக்ஸாமினேஷன்ல புக் பேக் பாக்ஸ் கண்டென்ட் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு sixty to seventy percent question minimum minimum வந்து ஒரு இப்போ எக்ஸாம்பிள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்க ரிமூவ் பண்ணிட்டு ஒரு முப்பத்தஞ்சு கொஷின் வந்து கேட்கறான் அப்படின்னா, ஜிகேல கேட்கறான் அப்படின்னா அந்த முப்பத்தஞ்சு கொஷின்ல இருபத்தஞ்சு டு முப்பது கொஷின் வந்து இந்த புக் பேக் பாக்ஸ் கண்டென்ட் தான் கேட்கறான். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து உங்களுக்கு இந்த மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட் சிலபஸ்லேயும் வந்து நம்ம இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு current affairs current affairs monthly monthly கொடுத்துருவோம் நம்ம. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாமினேஷனும் சரி, எஸ் எக்ஸாமினேஷனும் சரி, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் பண்ணும். ஏன்னா மற்ற டாபிக் வந்து எக்ஸாம்பிள் வந்து சோசியல் சயின்ஸ், தமிழ், சைக்காலஜி எல்லாமே வந்து படிச்சிருவாங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் யாராலுமே வந்து கரெக்டாக வந்து படிக்க முடியாது. எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, எந்த டாபிக்ல இருந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்ட்டு யாராலுமே வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாப்பை வச்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்போ அப்போ இருந்து நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அப்பயும் வந்து ஒரு சில கொஷின்லாம் வந்து நம்ம நோட்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ அதை நம்ம பேஸ் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் பேஜில் டிஸ்கஷன் குரூப் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம். அதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் நீங்கள் கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ப்ளூ பிரிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸ்பெக்ட் எவ்வளோ இருக்கும் அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் ஸ்கூல் புக்கை வந்து உங்களால் படிக்க முடியல அப்படின்னா, எனக்கு என்ன படிக்கிறனே தெரியல சார், எனக்கு வந்து எந்த டாபிக் படிக்கிறது, எந்த டாபிக் விடுறது அப்படின்ட்டு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு வந்து கேப்பபிலிட்டி இல்லை, ஸ்கூல் புக்கை படிக்கிறதுக்கு கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேஜில் கொடுக்குற அந்த எம்சிக்யூ மெட்டீரியல் ப்ளஸ் வந்து எழுபது டெஸ்ட், எழுபது டே ஷீட், இதை மட்டும் நீங்கள் கரெக்டான முறையில் ஃபுல்லாக ஏ டு இசட் ஆயிரம் கொஷின் கொடுக்குறோன்னா, எக்ஸாம்பிள் ஆயிரம் கொஷின் கொடுக்குறோன்னா ஆயிரம் கொஷின் நீங்கள் படிக்கணும். அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிசி எக்ஸாம் நீங்கள் கிராக் பண்ணிடுவீங்க, கண்டிப்பாக கிராக் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு பத்தாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் தேர்வுகள் வந்து எழுபது, பாடவாரியான தேர்வுகள் நாற்பது, திருப்புதல் தேர்வுகள் இருபது, முழு மாதிரி தேர்வு பத்து. மொத்தம் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கொஷின் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து செகண்ட் மார்க் எடுத்திருந்தாங்க. எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட் பேஜில் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணி ஸ்டேட் லெவலில் செகண்ட் மார்க் வந்து எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருந்து வந்துருந்துச்சு. நம்ம மெட்டீரியல் நம்ம டெஸ்ட் பேஜ் நாற்பத்தொரு கொஷின் வந்துருந்துச்சு, நாற்பத்தஞ்சு கொஷின். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா முந்தைய ஆண்டு கேள்விகள், பிசி ப்ரீவியஸ் கொஷின். ஏன்னா வந்து நீங்க எந்த ஒரு எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணாலுமே அந்த எக்ஸாம்ல இதுக்கு முன்னாடி வந்து கொஷின் எப்படி கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்க வந்து நீங்க அதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். எதுவுமே தெரியாம நீங்க வந்து எந்த ஒரு எக்ஸாமும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் படிக்கணும். அடுத்து வந்து பிசி, அதாவது அடுத்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல வந்து கொஷின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணணும். அதை செக் பண்ணா மட்டும்தான் எந்த டாபிக் நம்ம ஒமிட் பண்றது, எந்த டாபிக் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, என்ன பேட்டர்ல வந்து கொஷின் கேட்கறாங்க அப்படின்ட்டு உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம பிசி ப்ரீவியஸ் கொஷின் நம்ம வச்சிருக்கோம். மெயின் வந்து பிளஸ் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பிசி எக்ஸாம்ல வருஷம் வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பிசி எக்ஸாம்ல இருந்து ஒரு ரெண்டு டு மூணு கொஷின் வந்து வருடம் வருடம் தவறாம வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஆப்ஷன் கூட மாத்தாம. எஸ்ஐ ப்ரீவியஸ்ல இருந்து சரி, பிசி ப்ரீவியஸ்ல இருந்து சரி. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு எக்ஸாமே வந்து இது வச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரலாறு, இயற்பியல், அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிசி சிலபஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கவர் ஆயிருக்கோ அது ஃபுல்லாமே நம்ம ஷெடியூல் நம்ம பேக் டு ஷெடியூல் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு கரெக்டான முறையில் வந்து நம்ம டெஸ்ட் பத்தி நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிசி எக்ஸாம் கிராக் பண்ணிடலாம். ஸோ வந்து நம்ம மார்க் வந்து நம்ம எப்படி நம்ம ஸ்பிளிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பொது அறிவில் வந்து ஒரு எழுபது மதிப்பெண்கள், பொது அறிவில் எழுபது, அதே மாதிரி வந்து உளவியலில் வந்து முப்பது மார்க், உளவியல முப்பது மார்க், டோட்டல் வந்து நூறு மார்க் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாமே ஹிஸ்ட்ரி, அதில் இம்பார்ட்டன்டான கொஷின் வந்து எழுபது கொஷின் நம்ம ஃபில்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சைக்காலஜி பார்ட்டில் உங்களுக்கு தமிழ் இருக்கும், அதே மாதிரி வந்து மேக்ஸ் ப்ளஸ் வந்து சைக்காலஜி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஷெடியூல் ஃபுல்லாமே வந்து நம்ம இதே மாதிரி தான் நம்ம ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஷெடியூல் வந்து நான் கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷன் பின் பண்ணி வைக்கிறேன். ஷெடியூல் பாருங்க, பார்த்துட்டு ஓகே சார் நான் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்ட்டு விருப்பம் உள்ள மாணவர்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புக் பேக்குக்கும் பாக்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம்ல. ஸோ அந்த புக் பேக் பாக்ஸுக்கு நம்ம தனித்தனியாக நம்ம டெஸ்ட் வச்சிருக்கோம். எழுபது எழுபது மார்க் சோசியலுக்கும் சயின்ஸ்க்கும். இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே போதும். புக் பேக் பாக்ஸ் ஆண்டர்லேருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் இதுல இருந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கொஷின் வந்து நம்ம கொடுக்குற கொஷின்லேருந்து வந்து கண்டிப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் காக்கி சட்டை தேர்வுகள், உளவியல் முழு திருப்புதல், அதே மாதிரி வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் எல்லாமே நூறு நூறு மார்க். நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் நீங்கள் ஃபுல்லாக அட்டன் பண்ணிட்டு கடைசியில் காக்கி சட்டை திருப்புதல் தேர்வுகள் எல்லாமே வந்து ஃபுல் டெஸ்ட்டாக வைப்போம். இது ஃபுல்லாமே நீங்கள் படிச்சு முடிச்சுட்டு நீங்கள் படிச்சது வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா, இல்லாட்டி கேர்லெஸ் மிஸ்டேக் எதனாச்சும் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம காக்கி சட்டை தேர்வில் நம்ம கடைசியில் நம்ம வைப்போம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் இப்போ எடுத்துக்காட்டாக வந்து வரலாறு ஆறு டு பத்தாம் வகுப்பு வரலாறு நூறு கொஷின் அப்படின்னா நூறு கொஷினுமே வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய கொஷினா முக்கியமான கொஷினா வந்து எல்லாமே நம்ம ஃப்ரேம் பண்ணி வைப்போம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் நம்ம வந்து டெஸ்ட் நம்ம ரெண்டு டெஸ்ட் வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல் டெஸ்ட், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட். அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா டானாக்காரன் முழு மாதிரி தேர்வுகள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து ரெண்டு வச்சிருக்கோம். ஏன்னா வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பற்றி ஐடியாலஜி சுத்தமாக இல்லை, கொஷின் வந்து எப்படி ஃப்ரேம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சுத்தமாக ஐடியாலஜி இல்லை. ஸோ அதனால நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சிருக்கோம். கடைசியில் வந்து ஃபுல் டெஸ்ட் பத்து ஃபுல் டெஸ்ட் நம்ம வச்சிருக்கோம். இந்த பத்து ஃபுல் டெஸ்ட்டுமே நீங்கள் கடைசியில் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி நீங்கள் இந்த பத்து ஃபுல் டெஸ்ட் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்க கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்பவே அதிகமாகும். இந்த பத்து ஃபுல் டெஸ்ட்ல நீங்க எழுதி நீங்க ஆவரேஜா ஒரு ஐம்பத்தஞ்சு மார்க் மேல நீங்க நம்ம எடுக்கிற கொஸ்டின் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஐம்பத்தஞ்சு மார்க் மேல எடுத்துட்டீங்கன்னா அஷ்யூரா நான் கேரண்டி கொடுப்பேன், கண்டிப்பா வந்து நீங்க பிசி எக்ஸாம்ல ஒரிஜினல் எக்ஸாம்ல அறுபது மார்க் வந்து நீங்க சாலிடா நீங்க எடுப்பீங்க. ஏன்னா வந்து ஐம்பத்தஞ்சு மார்க் வந்து நம்ம நம்ம கொடுக்குற அந்த டெஸ்ட் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலே பிசி எக்ஸாம்ல நீங்க அறுபது மார்க் எடுத்துருவீங்க. காரணம் என்னன்னா நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டினை விட வந்து உங்களுக்கு வந்து பிசி எக்ஸாம்ல வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா வந்து நீங்க இங்க டெஸ்ட் நீங்க போட்டு பார்க்கறத விட ஒரிஜினல் எக்ஸாம்ல மினிமம் வந்து ஒரு அஞ்சு மார்க் வந்து இதை விட வந்து கூடுதலாக தான் நீங்க எடுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் இதுதான் ஃபுல்லாக பார்த்துங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு nine zero four three double five six seven nine one இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லாட்டி டெக்ஸ்ட் பண்ணி உங்க டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே சார், நான் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்ற பசங்க இந்த நம்பருக்கு nine zero eight seven one triple seven three five இந்த நம்பருக்கு நானூறுவா பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிருங்க. உங்களுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் ஒன்று அனுப்புவோம். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எக்ஸாம் வரையும் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கைடன்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுப்போம். அப் டு டேட் வந்து நம்ம ஃபுல் அப்டேட் நம்ம குரூப்பில் கொடுப்போம். அதே மாதிரி எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறது, என்னென்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஏ டு இசட் வந்து ஃபுல் கைடன்ஸும் நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் நம்ம கொடுப்போம்ப்பா. Thank you.